எல்லாருக்கும் வணக்கம். நம் வாராஹி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. என்னோடய பதிவுகளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். எளிமையான வழிபாடுகள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் நான் கொடுக்குற மாதிரி இருக்கேங்க. இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை. அதாவது வேலை செய்கிற இடத்துலையாகட்டும், வீட்டிலேயாகட்டும், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாகட்டும், யாராலையாவது உங்களுக்கு தொந்தரவுகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அவங்கள என்னை விட்டு விலகுனா ரொம்பவும் நல்லாயிருக்கும், எனக்கு எந்த நேரமும் இவங்களால் நமக்கு ஏதாவது ஆபத்து வருமோ அந்த மாதிரி நான் பயந்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. எப்படியாப்பட்ட கஷ்டமான நேரத்துலையும் சரிங்க, உங்களுக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் கூட இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் அத்தனையும் விலகிடும். உங்களுக்கு எந்த கெடுதலும் செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட உங்ககிட்ட நெருங்கவே முடியாது. அவங்க அத்தனை பேரும் உங்களை விட்டு விலகிடுவாங்க. அப்படி சக்தி மிகுந்த அற்புதமான இந்த ஒரு வார்த்தை மந்திரம் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேங்க. தொடர்ந்து தினந்தோறும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. சொல்ல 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 உங்களுக்கே ஒரு தைரியம் வரும். உங்களுக்கு ஆபத்து காலங்களில் இந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த கடவுள் வந்து உங்களை காப்பாற்றுவார். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம்.